கனடாவில் தமிழர்கள் அதிகம் வாழும் பகுதியில் சுட்டு கொலை செய்யப்பட்ட 11 வயது இளைஞன். கனடாவின் ஸ்காப்ரோவில் இடம்பெற்ற துப்பாக்கிச் சூட்டு சம்பவத்தில் 16 வயதான சிறுவன் கொல்லப்பட்டுள்ளார். பிற்பகல் வேளையில் இந்த 16 வயது சிறுவன் துப்பாக்கிச் சூட்டுக்கு இலக்காகி உயிரிழந்துள்ளான். இந்த சம்பவம் தொடர்பில் டொரண்டோ போலீசார் விசாரணைகளை ஆரம்பித்துள்ளனர். பிளைண்டோவர் பிளாசா பகுதியில் வாகன தரிப்பிட பகுதியில் இந்த துப்பாக்கி சூட்டு சம்பவம் இடம்பெற்றுள்ளது. அங்காடிக்கு எதிரில் இந்த துப்பாக்கி சூட்டு சம்பவம் இடம்பெற்றுள்ளமை காணொலிகள் மூலம் தெரிய வந்துள்ளது. துப்பாக்கிச் சூட்டு சம்பவத்தில் படுகாயமடைந்த சிறுவன் வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்ட போதும் சிகிச்சை பலனின்றி குறித்த சிறுவன் உயிரிழந்து விட்டதாகவும் போலீசார் தெரிவித்துள்ளனர். இந்த ஆண்டில் டொரண்டோவில் படுகொலை செய்யப்பட்ட 37வது நபர் இந்த சிறுவன் என போலீசார் தெரிவித்துள்ளனர். துப்பாக்கி சூடு சம்பவம் தொடர்பில் விரிவான விசாரணைகள் முன்னெடுக்கப்பட உள்ளதாகவும் போலீசார் அறிவித்துள்ளனர். சம்பவம் தொடர்பில் ஏதேனும் தகவல்கள் இருந்தால் போலீசாருக்கு அறிவிக்குமாறு கோரிக்கை விடுக்கப்பட்டுள்ளது.